நன்றாக நம் கலை வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குற படம் நான்கு வீடு. இந்த பாடத்துடைய பரிபாஷை பேருனா அய்யனார் ஆட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான்கு வீட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ செய்ய போகிறது வந்து உள்நாள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாள் இருக்குது, அரைநாள். இந்த நாலு வீட்டில் நாலு பக்கம் மறித்து நாலு திசையும் செய்கிறது, 16 வீடு, நாலு வீட்டிலே செய்யலாம். இந்த மாதிரி நிறையா பாடம் இருக்குது. இப்போ நீங்கள் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா உள்நாள் செய்ய போகிறோம், வெளிநாள் செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு உள்நாள் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இடது காலை இணை நிற்கிறோம், கம்பு எடுத்துக்கிறோம். பின் இந்த சுத்துமுறை பார்த்தீங்கன்னா பானை வச்சு சுற்றுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 13 விதமான சுற்று நாங்கள் நாலு வீட்டில் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு சுற்று வந்து பானை வச்சு எடுக்கிறோம், பின்பக்கம் எடுக்கிறோம், வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல். பின்பக்கம் எடுக்கிறோம், வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல். இதை பானை வச்சு வாரல் வாரல் வெட்டல், வாரல் வாரல் வெட்டல். இது பானை வச்சு உள்நாள் செஞ்சோம். இப்போ இது அப்படியே வெளிநாள் என்னென்னா வெளிப்பக்கம் வரணும். இப்போ இடது காலை நிற்கிறோம், வலது காலை மாற்றிக்கிறோம். இப்போ இங்கேருந்து எடுக்கிறோம், பின்பக்கம் எடுக்கிறீங்க, வாரல் வாரல் ஸ்டெப்பு எடுத்து வச்சு வெட்டல், வாரல் வாரல் ஸ்டெப்பு எடுத்து வச்சு வெட்டல். இது வந்து வெளிநாள். இங்கே வட்டம் பாருங்கள், நிற்கிறோம், பின்பக்கம் எடுக்கிறோம், வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல், வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல். இப்போ செஞ்சது பார்த்தீங்கன்னா உள்நாள் வெளிநாள். இதில் இன்னும் அரைநாள் இருக்குது. அரைநாள் மறித்து நாலு திசை திரும்பணும். அது இல்லாமல் நாலு வீடு முடிச்சு நாலு திசை திரும்புகிற பாடம் இருக்குது. இது ஃபஸ்ட்டு இந்த அரைநாளும் இந்த உள்நாள் வெளிநாள் பயிற்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த நாலு வீட்டில் வேறு பாடம் பார்ப்போம். பயிற்சி பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.